ஸ்ரீராமர் ஒருமுறை கங்கைக்கு நீராடச் சென்றார். அவரது அம்பரா தூணியில் ஒரே ஒரு அம்பு மட்டுமே இருந்தது. ஒற்றை அம்பை ஊன்றிவை என்று சொல்வார்கள். அதன்படி அம்பை ஊன்றிய ராமபிரான் கங்கையில் குளித்தார். குளித்து முடித்து கரை ஏறினார். அவர் ஊன்றியிருந்த அம்பை எடுத்து பார்த்தார். அதிலே ஒரு தேரை குஞ்சு குத்தப்பட்டிருந்தது. பூமிக்குள் இருந்த அந்த தேரை குஞ்சை அவர் அறியாமல் குத்திவிட்டார். தேரை சாகும் தருவாயில் இருந்தது. அதை பார்த்த ராமபிரானின் கண்கள் குளமானது. ஐயோ தேரையே, நான் அம்பை ஊன்றும் பொழுது கத்தியிருந்தால் உன்னை காப்பாற்றியிருப்பேனே, ஏன் கத்தவில்லை என்றார் ராமர். அதற்கு தேரை மெதுவாக சொன்னது, பெருமானே, யாராவது எனக்கு துன்பம் செய்தால் நான் ராமா ராமா என்றுதான் சத்தமிடுவேன். ஆனால் இப்போது அந்த ராமனே என்னை குத்துகிறார் எனும்போது நான் யார் பெயரைச் சொல்லி ஓலமிடுவேன் என்றது தேரை. ராமபிரான் கண்ணீரோடு சொன்னார், தேரையே, என்னை மன்னித்து விடு, இது நான் அறியாமல் செய்த பிழை என்று. அதற்கு தேரை சிரித்தபடி சொன்னது, பெருமானே, அறியாமல் செய்கின்ற பிழைகள் அப்பொழுதே மன்னிக்கப்படுகின்றன என்று. அவ்வாறு சொல்லி முடித்தபோது தேரையின் ஆவி முடிந்தது. இதுபோன்ற பயனுள்ள கதைகள் மற்றும் ஆன்மீக வீடியோக்களை பார்க்க சேனலை Subscribe செய்யுங்கள். லைக், கமெண்ட், ஷேர் செய்து ஆதரவு தெரிவியுங்கள். நன்றி. என்றும் அன்புடன் அன்புவேல்.